அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 12/7/2025, ஜூலை மாதம் 12ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 28ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் 537. அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியான் போற்றிச் செய்யின். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். நீங்கள் செய்து வரும் தொழிலுக்கு நிறைய வியாபார தொடர்புகளை கொண்டு வரும். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். வீடு கட்டுவது பற்றிய சிந்தனை நாள் முழுவதும் இருக்கும். அடுத்த முறை வீடு மாற்றிச் செல்வது சொந்த வீட்டிற்குத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவும் எடுப்பீர்கள். நண்பர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நீங்கள் குடும்பத்தில் என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்வதுதான் சரி என வாதம் வேறு செய்வீர்கள். உங்கள் சகோதரி மிகவும் கனிவானவராக இருப்பினும் சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார் என்று தவறான புரிதல் கூட காரணமாக இருக்கும். உதவி செய்ய கொடுத்த பணம் கொடுத்து அதில் ஏமாற்றமும் அடைந்து அந்த பணத்திற்காக வேறு ஒருவருக்கு சில சமயம் பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கோச்சார நிலவரம் அப்படித்தான். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். எங்கெங்கெல்லாமோ வரன் தேடி களைத்து போன உங்களுக்கு அருகில் இருக்கும் வரன் கண்ணில் இப்போதுதான் தென்படும். அந்த வரன் பாருங்கள், உங்கள் வீட்டிற்கு தெற்கு பக்கத்திற்கு அருகிலேயே இருப்பார்கள். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டமும் அதில் சாதிக்க வேண்டும் என்ற தூண்டுதலும் ஏற்படும். இன்று நீங்கள் ஆரம்பிக்கும் தொழில்கள் பெரும்பாலும் மீடியா, மார்க்கெட்டிங், மருந்து விற்பனை, ஆப்டிகல்ஸ், அரிசி வியாபாரம், பூ மற்றும் பழ வியாபாரம் இப்படியாக நிச்சயம் இருக்கும். இன்று பணப்புழக்கம் அதிகம் இருக்கும். மற்றவர்கள் சொல் கேட்டு அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சார நிலவரம். செய்கின்ற எல்லா வேலைகளிலும் உங்கள் கவனம் இருக்கட்டும். நம்மை பார்த்து புறம் பேசியவர்கள் சிலர் பொறாமையும் படும் அளவிற்கு உங்களின் வளர்ச்சி இருக்கும். உடல் நிலையை பொறுத்தவரையில் முகப்பரு, கண் உபாதைகள், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பிறை, பூர்ணிமா, நிலா, காமாட்சி, மருது, மாதா, பழனி, சரவணன், கார்த்தி, சித்ரா, கமலா, புஷ்பா, ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, கண்ணன், வர்ஷினி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், பீட்ரூட், கேரட், வெள்ளரிக்காய், கிழங்கு வகைகள், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.